இதுக்கு தான் அழைப்பு. ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சி அது காலையிலிருந்து அங்கே நடந்துட்டு இருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆர்எஸ் நிகழ்ச்சிக்கு எங்களையும் கூப்பிட மாட்டாங்க, நாங்களும் அது அது வந்து அது எப்பவுமே அது தனிப்பட்ட நிகழ்ச்சி. ஆர்எஸ் பாரதி அவர் எப்போ பேசினாலும் பொய் மட்டும்தான் பேசுவார்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
முக்கியமான பிரச்சனை சிறுவாணி டேம் பிரச்சனை இருக்குது. நான் ஐம்பது அடி உடனடியாக தேக்கணும். மழை வந்துட்டு இருக்குது, இன்னைக்கு திறந்து விட்டுருக்காங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி திறந்து விட்டாங்க. நம்ம ஸ்டோரேஜ் ஆகிற தண்ணி திறந்து விட்டே இருக்கிறாங்க டெய்லி. இதை கண்டுக்காமையாக இருக்காங்க. இது மிகப்பெரிய பிரச்சனை. இது தொடர்ந்து இப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்து நாளில் மிகப்பெரிய போராட்டம்.
சார், இன்னைக்கு காலையில் பேரூரில் வந்து ரெண்டு விதமான நிகழ்ச்சி நடந்தது. அது பேரூர் ஆதீனத்துடைய நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டது. தற்பொழுது ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சியில் அதிமுக கலந்து கொண்டதா ஒரு பெரிய ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க?
நீங்களே கரெக்டாக இதுக்கு வந்து பதில் சொல்லிட்டீங்க. கேள்வியும் பதில் நீங்களே சொல்லிட்டீங்க. அந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து நம்ம கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல, நம்முடைய கொங்கு மண்டலத்துக்கு, தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நம்முடைய பேரூர் ஆதீனத்தின், அதாவது மகா சன்னிதானம் சாந்தலிங்க ராமசாமி அடிகளாருடைய நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வந்து மருதாசல அடிகளார் வந்து அழைப்பு விடுத்து அதை நடத்துகிறாங்க. இது வருஷம் வருஷம் அவங்களுடைய பிறந்த நாளில் போய் அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது வழக்கம். இதுக்கு தான் அழைப்பு. ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சி அது காலையிலிருந்து அங்கே நடந்துட்டு இருக்குது. அதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அவருடைய இவர் ஆர்எஸ்எஸ் தலைவரை கூப்பிட்டுருக்காங்க, மோகன் பகவத்தை. இந்த அடிகளார் நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு அரசு நிகழ்ச்சிக்கு எங்களையும் கூப்பிட மாட்டாங்க, நாங்களும் அது அது வந்து அது எப்பவுமே அது தனிப்பட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்காக எங்களை இன்வைட் பண்ணாங்க. அதாவது நூற்றாண்டு விழா. அவர் வந்து கோயம் மட்டுமே தமிழ்நாட்டுக்குரிய நிறைய கோயில்களை கும்பாபிஷேகம் மட்டுமல்ல, தமிழ் வளர்த்தது, தமிழ் கல்லூரி தான் அவர் வச்சிருக்கார். அவர் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற பெருமை இது. நானும் கூட ஒவ்வொரு தேர்தலில் போட்டியிடும் போது ஆசீர்வாதம், கவுண்டிங் போது கூட அவர்கிட்ட ஆசீர்வாதம் அங்கே போயிட்டு தான் போவேன் மடத்துக்கு. அங்கே
ஆர்எஸ்எஸ் தலைவருக்கு நீங்க முருகன் சிலை கொடுத்தீங்க, வந்து வேல் கொடுத்தாங்க.
அவர் வந்து இல்லை இல்லை ஒரு நிமிஷம்.
வேல் வேல் பிரச்சனை எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கப்போ நீங்க அதை கொடுக்கும்போது சிம்பாலிக்கா அதிமுகவும் பாஜகவும் ஒண்ணு அப்படின்றத காமிக்கிற மாதிரியான ஒரு சிம்பாலிக்கான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி.
இல்லை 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 புரியல புரியல. அதாவது அந்த நிகழ்ச்சிக்கு, அதாவது அடிகளாருடைய நிகழ்ச்சிக்கு அவர் சீஃப் கெஸ்டாக வந்திருக்காரு. அதுக்கு வந்து அந்த என்னுடைய தொகுதி அது, நான் மட்டும் இல்லை எல்லாருமே அங்கே போயிருக்கிறவங்க இது பண்ணாங்க. அந்த அடிப்படையில் கொடுத்தோம். இது வந்து இதுக்கு ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சிக்கு நம்ம இப்போ மேலே எப்பவுமே அவங்களும் நம்மளை கூட மாட்டாங்க. அது தனி அமைப்பு. ஒரு மிகப்பெரிய ஒரு மகானுடைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் போனதை திரிச்சு இப்படி போட்டு இப்படி கிளப்பி விடுறாங்க. இது வந்து மனசாட்சி இல்லாத செய்கிற வேலை. எங்களை பொறுத்தளவுக்கு தெளிவாக அந்த நிகழ்ச்சிக்கு இப்போ மட்டும் இல்லை, அந்த மடம் வந்து ஒரு புனித மடம். நாங்கள் எப்பவுமே போவோம். நான் மட்டும் இல்லை, அதில் கலந்ததுக்கு போனால் எவ்வளோ முக்கியமானவங்களாம் வேறு தான். அத்தனை பேர், ஒரு எத்தனை விஐபி கலந்துருந்தாங்க, முக்கியமானவங்க கலந்துருந்தாங்க, தன்னார்வ கலந்து எல்லாருமே அந்த நிகழ்ச்சிக்கு, அடிகளாரோட நிகழ்ச்சிக்கு வந்தவங்க தான். அதான் நடந்தது. இதையை வந்து இப்படி கிளப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்களே உங்களுக்கே புரியும், இப்போ வந்த பிரஸ் பத்திரிகையாளருக்கே புரியும்.
சார், இப்போ முருகன்
ஆனா ஆர் எஸ் பாரதி ஒரு கருத்து சொல்லியிருக்காருண்ணா, அதாவது அண்ணாவின் ரத்தமா அல்லது பாஜகவின் பாசமா அதிமுக அப்படின்ற மாதிரி ஒரு
ஆர்எஸ் அது இப்போ தான் வரும்போது சொன்னாங்க, ஆர்எஸ் பாரதி இந்த சப்ஜெக்டை சொல்லியிருக்காரு. அதாவது ஆர்எஸ் பாரதி இதையும் இந்த முருகன் மாநாடு சொல்லியிருக்காரு, அதை பற்றி பேசியிருக்காரு, அண்ணாவின் ரத்த மாநாட்டில் பேசியிருக்காரு. ஆர்எஸ் பாரதி அவர் வந்து அவர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவர் எப்போ பேசினாலும் பொய் மட்டும்தான் பேசுவார். எங்களுடைய பொதுச்செயலாளர் மேலே அடிக்கடி ஏதாவது இன்னைக்கு அவருக்கு வந்து பொதுச்செயலாளருக்கு பெரிய செல்வாக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் மீண்டும் முதலமைச்சர் எடப்பாடியார் வருவார்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதே போல் இந்த இதை பொறுத்தவரை பதில் சொல்லிட்டேன். இது முழுமையாக அடிகளார் ராமசாமி அவர் ஆதீனம் அவங்களுடைய நிகழ்ச்சிக்கு போனோம். இதெல்லாம் ஆர்எஸ் பாரதி பா இது என்ன நடக்குதுன்னாலும் பார்த்து பண்ணோம், பார்த்துட்டு இதை பற்றி பேசணும், விட்டுருங்க. அதே போல் அந்த முருகன் மாநாட்டுக்கு போனவங்க வந்து அங்கே போகும்போது எங்களுடைய அமைச்சருக்கு போனாங்க. அங்கே போகும்போது பேரறிஞர் அண்ணாவை பற்றியோ பெரியாரை பற்றி இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது அவங்களுக்கு தெரியாது. ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. அங்கே அங்கே இருக்கிற லோக்கல் முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க. இது முருகன்கிறது வந்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு அது மாநாடு, அது அது தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து முருகன் எல்லாரும் வணங்கக்கூடிய கடவுள், இதுக்கு போனது ஒன்றும் தப்பு இல்லை. அதே போல் அந்த இது தெரியாது, அந்த சப்ஜெக்ட் தெரியாது. அதே போல் எங்களுடைய தலைவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்னும் நீ நீங்கள் பார்த்துக்க, இப்போ ஆர்எஸ் பாரதி வந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போதில் பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போது அப்போ தெரியாதா? ஆ சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் இருந்தாங்க, அப்போ தெரியாது பிஜேபி பற்றி. அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து சட்டமன்ற தேர்தல் கூட்டணி இருந்தாங்கல்ல, அப்போல்லாம் தெரியாது. அதை பற்றியெல்லாம் பேச சொல்லுவாங்க, பேச மாட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியமான நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாவை பற்றி சில விமர்சனங்கள் பண்ணின காரணத்தினாலே எடப்பாடியார் துணிச்சலாக ஒரு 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 தைரியமிக்க தலைவராக அப்போ எப்படி முடிவெடுத்தான்னு தெரியும். எங்களுடைய தலைவர்களை முன்னோர்களை பேசினா எப்போ ஒத்துக்க மாட்டோம். அதே போல் எங்கள் பொதுச்செயலாளர் தெளிவாக சொல்லுவார், கூட்டணி வேற கொள்கை வேற. கொள்கையிலிருந்து எப்பவுமே எங்களுடைய தலைவர்கள் குறிப்பாக குறிப்பாக எடப்பாடியார் அவர்கள் கொள்கை எப்பொழுதும் விட்டு கொடுக்க மாட்டார், எந்த காலத்தையும் விட்டு கொடுக்க மாட்டார். உங்களால் தெரியும், சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த இஸ்லாமியருக்காக அந்த ஓ வாக்கெடுப்பு வந்தது இல்லையா? ஆமாம். அந்த டைமில் உங்களுக்கு அதிமுக சம்மந்தப்பட்டவங்க எப்படி ஓட்டு போட்டாங்க? கூட்டணி இருந்தாலும் அப்படி தான் ஓட்டு போட்டாங்க, எதிர்த்தானே ஓட்டு போட்டாங்க. தீர்மானம் வரும்பொழுது வக்போர்டு சட்டம் வரும்போது எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. அதனால் கொள்கை வேறு, கூட்டணி வேறு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.